அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசுகிறீங்கன்னா நீங்கள் பேசுகிறத அவங்க காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வேலைகள் செஞ்சுக்கிட்டே கேட்பாங்க. ஆ ஆ கேட்டு தான் இருக்கேன், சொல்லு சொல்லு அப்படிம்பாங்க. ஏன் அப்படி நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னா, நம்ம ஆழமான தகவலை தெரிஞ்சுக்காம தகவலை சேகரிச்சுக்கிறோம். அந்த ஆ ஆழங்கிற பேரில் தகவலை சேகரிச்சுக்கிட்டு அதை கமெண்ட் பண்ணுறோம் அல்லது தெரிஞ்ச தகவலை ஷேர் பண்ணுறோம். இதோட பின்விளைவு பார்த்தோம்னா உங்களை சார்ந்த சக மனிதர்கள் எடுத்துக்கொள்ளுவாங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க என்னமோ லொடலொடன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவனுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே ஒரு ப்ரொஃபஷனல் எடுத்துட்டோம்னா அவங்கக்கிட்ட நீங்கள் பே இந்த மாதிரி தகவலை சொல்கிறப்ப தேவையற்ற தகவலெல்லாம் எதுக்கு எடுத்துக்கிறீங்க, இதெல்லாம் தேவையில்லையே அப்படின்னு சொல்லி கட் பண்ணி விட்டுருவாங்க. அப்போது நம்ம ஆழமாக தெரிஞ்சுக்கிட்ட தகவல் அப்படிங்கிறது வந்து என்ன, எதை பற்றி, அதனுடைய ஃபுல் டெப்த்து நம்மளுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியாமல் ஒருத்தர்கிட்ட பேசக்கூடாது. அது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு விதண்டாவாதமாக இருந்தாலும் சரி, தகவலை பரிமாறுவதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெருசாக இருக்கும், மற்றவர்களுக்கு ஒன்றும் அற்றதாக இருக்கும். மற்றவர்களுக்கு பெருசாக இருக்கும், உங்களுக்கு அது ஒன்றும் அற்றதாக இருக்கும். இதை புரிந்து கொண்டு எப்படி பேசுவது என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK மென்டாரிங் ப்ரோக்ராம் உங்களுக்கு உளவியல் வழிகாட்டுதல் மற்றும் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகிறது மென்டார்ஷிப் ப்ரோக்ராமில்.